நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு வுட் ஆப்பிள் ட்ரீ விளாம்பழத்தை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது விளாம்பழத்தோட மரம் பார்க்குறீங்க. இது ரொம்ப பெருசாக வளரக்கூடிய மரங்களில் ஒன்று. இதோட இலைகள் சிறுசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. விளாம்பழம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, காய்கறி கடைகளில் கிடைக்கக்கூடியது. இந்த விழா மரத்தில் அதோட இலைகள், பட்டை, இதோட இந்த விளாம்பழ மரத்தோட விளாம்பழத்தோட ஓடு, அது உள்ளே உள்ள பழம் எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இந்த விளாம்பழத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் பால் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட இலைகள் பாருங்கள், ரொம்ப சிறிய இலைகளாக இருக்கும். இந்த இலைகளில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த மரத்தோட பட்டை, இந்த பட்டை பார்த்தீங்கன்னா பட்டையிலையும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அடுத்து நீங்கள் பார்க்குறது விளாம்பழத்தோட விளா மரத்தோட பழங்கள். விளாங்காயை பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் பால் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. கிரிக்கெட் பாலை விட கொஞ்சம் பெருசாக பேஸ்பால் பாலோட மாதிரி இருக்கும், பேஸ்பாலோட பால் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை ஓடு கொஞ்சம் கடினமாக இருக்கும். அந்த ஓடை உடைச்சி பார்த்தீங்கன்னா அதோட கனி காயாக இருக்கும் போது பார்த்தீங்கன்னா அது புளிப்பாக இருக்கும். கனிஞ்ச பிறகு புளிப்பும் இனிப்பும் ரெண்டும் கலந்த சுவையாக இருக்கும். இதோட தாவரவியல் பேர், விழா மரத்தோட தாவரவியல் பேர் லிமோனியா அசிடிசிமா. இதோட வடமொழி பேர் கவீட்டுன்னு சொல்லுவாங்க. அதிக அளவில் வட இந்தியாவில் கவீட் சட்னி அப்படின்னு சொல்லி கவீட்டோட சட்னி செஞ்சு சாப்பிடுவாங்க. விளாம்பழத்தோட சட்னி செஞ்சு சாப்பிடுவாங்க. இதுக்கு எலிஃபண்ட் ஆப்பிள்னு சொல்லி சொல்லுவாங்க. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த விழா மரத்தோட இலைகளை இட்டு அது பாதி ஆகிற வரைக்கும் காய்ச்சி ஆற வச்சு தினமும் காலையில் சாயந்தரம் குடிச்சிட்டு வரனால வாயு தொந்தரவு சரியாகும்.
அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு ஆன்டி கேன்சர்னு சொல்லலாம். வாய் புற்றுநோய், குடல் புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது. இந்த தீநீர்னால வாய் கொப்பளிச்சிட்டு வரனால வாய் துர்நாற்றம் போகும். இது வந்து ஒரு மவுத் ஃப்ரெஷ்னர் ஆகும். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த விளாம்பழம். இதோட ஓடு பார்த்தீங்கன்னா மர கலரில் இருக்கும். அதனாலே இதுக்கு வுட் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, நன்கு கனிஞ்ச விளாம்பழத்தை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் வெல்லம் சேர்த்து காய்ச்சி குடிச்சிட்டு வரனால பசி நல்லா எடுக்கும், வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் சரியாகும், வயிற்று புண்ணு ஆறும், உடல் குளிர்ச்சி அடையும், வயிற்றில் உள்ள தேங்கியுள்ள வாயு வெளியேறும். இது வந்து ஒரு அகட்டு வாயு அகற்றியாகும். அது மட்டும் இல்லாமல் வாந்தி மயக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. இரத்த அழுத்தம் நிறைய பேருக்கு குறைவாக இருக்கும். அவங்க அதை குடிக்கிறனால இரத்த அழுத்தம் சமமாகும். நண்பர்களே, விளாம்பழத்தை பழமாக நல்ல கனிஞ்ச பழமாக எடுத்துக்கிட்டு அதோட ஒரு 2லேருந்து 3 திப்பிலியை இடித்து போட்டு கொஞ்சம் நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால ஆஸ்துமா சரியாகும். ஆஸ்துமாவுக்கு இது ஒரு நல்ல மருந்து. ஆஸ்துமானால் ஏற்படுற மூச்சிறைப்பை இது சரி செய்யக்கூடியது. வாந்தி இருமலை இது குணப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த விழா மரத்தோட பட்டை. இந்த பட்டையை ஒரு 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு 4லேருந்து 5 திப்பிலி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால மூச்சிறைப்பை இது சரி செய்யக்கூடியது, விக்கலை இது போக்கக்கூடியது, சளி இருமலை சரி செய்யக்கூடியது. ஆஸ்துமாவுக்கு இது ஒரு நல்ல மருந்து. இதோட தேன் சேர்ந்து குடிக்கிறதுனா குடிக்கலாம். நண்பர்களே, விளாம்பழத்தோட பழம், விளாம்பழத்தோட ஓடு பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியான ஓடாக இருக்கும். அந்த ஓட்டை லேசாக நீரிட்டு உரசி அதில் வர்ற அந்த பசையை வெண்புள்ளிகளுக்கு போட்டுட்டு வரனால வெண்புள்ளிகள் வெகு சீக்கிரம் குணமாகும். இந்த விளாம்பழத்தை சிறு சிறு துண்டுகளாக உடைத்து அந்த ஓட்டோட ஓடு சேர்த்து, ஓடு பழம் ரெண்டையும் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால தோல் புற்றுநோய்கள் வராமல் தடுக்கக்கூடியது, வயிற்று புற்றுநோய்கள் வராமல் தடுக்கக்கூடியது, புற்றுநோய்க்கு செல்கள் அதிகம் பரவாமல் தடுக்கக்கூடியது. நண்பர்களே, விளாம்பழத்தை அந்த பழத்தை எடுத்துக்கிட்டு அதோட பசைகளை, பழத்தோட பசைகள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு காய்ந்த மிளகாய், ஒரே ஒரு காய்ந்த மிளகாய் போடணும், அதிகம் போடக்கூடாது. அதோட கொஞ்சம் வெல்லம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி ஒரு பானமாக செஞ்சு குடிச்சிட்டு வரனால இது பசியை தூண்டக்கூடியது, வாயு கோளாறுகளை இது சரி செய்யக்கூடியது. இதில் விட்டமின் சி, கால்சியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நிறையா இருக்குது. இப்படி செஞ்சு குடிக்கிறனால உங்களுக்கு ஒரு நல்ல பானமாகவும் இருக்கும், நல்ல சத்துக்களும் கிடைக்கும். நண்பர்களே, விழா மரத்தோட இலைகளை பார்க்குறீங்க. அந்த இலைகளை அரைச்சி பசையாக்கி அம்மை கொப்பளங்களில் போட்டுட்டு வரனால அம்மை கொப்பளங்கள் வெகு சீக்கிரம் ஆறும். நண்பர்களே, விளாம்பழத்தோட கொஞ்சம் சுக்கு பொடி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி கொஞ்சம் வெல்லம் சேர்த்து குடிச்சிட்டு வரனால வாயு கோளாறு சரியாகும், கல்லீரல் பலப்படும், இதயம் பலப்படும். அது மட்டும் இல்லாமல் சுவையின்மை சரியாகும், பசியின்மை சரியாகும், பசியை தூண்டக்கூடியது. நண்பர்களே, விழா மரத்தோட இலைகளை பார்க்குறீங்க. இந்த இலைகளை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் வெல்லம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதோட பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது, வாயுவை வெளியேற்றக்கூடியது, வயிற்று கோளாறுகள் அனைத்தையும் இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, விழா மரத்தோட இலைகள் பார்க்குறீங்க. இந்த இலைகளை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி மஞ்சள் தூள், ஒரு கால் கரண்டி ஓமம், ஒரு 5லேருந்து 10 மிளகை தட்டி போட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால இது வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடியது. இதே தீநீரால் வாய் கொப்பளிக்கிறதுனால பல்வலிகளை போக்கக்கூடியது. வாயில் தங்கியுள்ள நோய் கிருமிகளை இது வெளியேற்றக்கூடியது. வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது.